Hi friends, welcome to Jothi Amma Samayal. இன்றைக்கி என்ன ஒரு டிஷ் பார்க்க போகிறோன்னா, ஒரு ஹெல்த்தியான உப்புமா தான் பார்க்க போகிறோம். இது என்னன்னு தெரியுதுங்களா? இது வந்து இந்த சோளக்கருதுடைய ரவை, இந்த கார்னுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஸ்வீட் கார்ன், இன்னொரு சாதா கார்ன் இருக்கு இல்லைங்களா, அதில் வர்ற இந்த ரவை. இது வந்து நாங்கள் சின்ன வயசில் வந்து ஸ்கூலுக்கு போகும்போது அங்கே சத்துணவாக கொடுப்பாங்க இந்த ரவையில். அதுதான் இப்போ வந்து செஞ்சு காட்ட போகிறோம். இது ரொம்ப வருஷம் அது சாப்பிட்டு அதுக்கப்புறம் இங்கே ஒரு கடையில் தான் கிடச்சிது இது. சரி, இது செஞ்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு, அதே டேஸ்ட்டில் வருதா என்னன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு. இது ஒரு ரவை, கோதுமை ரவை இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி தான் இருக்குது. அது மாதிரி தான் இது வந்து பொடி பொடியாக இருக்கும். இது வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கு, ஒரு தக்காளி கட் பண்ணியிருக்கேன், 4 பச்சை மிளகா, ஒரு கருவேப்பிலை. இப்போ பாருங்கள், ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். அது நல்லா காஞ்சிருச்சு. இப்போது இதுக்கு வந்து கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு பொரிஞ்சதுமே வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு வதக்கலாம். இதெல்லாம் அப்போ ஒரு ஸ்கூலில் வந்து இந்த சத்துணவு தான் இதில் போட்டுட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் இது வந்து ஸ்கூலில் போடுறதில்ல. இப்போல்லாம் பெரிய கடைகளில் மட்டும்தான் இது கிடைக்கிது. சின்ன கடைகளில் வெறும் கார்ன் மட்டும்தான் கிடைக்கிது. இந்த மாதிரி ரவா வந்து கிடைக்கிறதில்ல. இது அன்றைக்கி பார்த்ததுமே எனக்கு வாங்கி செய்யணும். எங்கள் அம்மா இது வந்து அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க. அப்போது இது தனியாகவும் கிடைக்கும். அப்போல்லாம் சூப்பராக இருக்கும், சீக்கிரமாக வெந்துடும், உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தி வேறு. வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம், அப்புறம் பச்சை மிளகா, தக்காளி எல்லாமே 1 2 உப்புமாவுக்கு தானே, கொஞ்சம் அப்படியே வெந்து வேகாத மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இதில் வந்து நான் 1.5 டம்ளர் வந்து ரவை எடுத்தேன். இதில் எத்தனை வந்து 1க்கு டபுளாகவும் ஊற்றிக்கலாம், ட்ரிபிளாகவும் ஊற்றிக்கலாம். ஏன்னா அது வேகும், அரிசி மாதிரி வேகிறதுனால கொஞ்சம் தண்ணி கூட தான் பிடிக்கும். நான் இப்போ 3 கிளாஸ் 4 கிளாஸ் விட போகிறேன். விட்டுட்டு இப்பயே வந்து கல் உப்பு போட்டுக்குங்க. பொதுவாக எல்லாருக்கும் உப்புமானாலே ஒரு அலர்ஜி தான், யாருக்குமே உப்புமா பிடிக்காது. இந்த மாதிரி விதவிதமான ஒரு டிஷ்ஷில் நம்ம செய்யும்போது என்னடா அது வித்தியாசமாக இருக்குன்னு சாப்பிட ஆரம்பிப்பாங்க. இப்போ இந்த உப்பெல்லாம் போட்டதெல்லாம் கரையட்டும், தண்ணி கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து இந்த ரவையை வந்து போட்டுக்கலாம். இது அந்த வெள்ளை ரவை மாதிரி இது போட்டுக்கிட்டு கிண்டணும்னு அவசியம் இல்லை. இது ஒன்றும் கட்டி கட்டாது, இதை அப்படியே போட்டுடலாம். போட்டுட்டு மெதுவாக கூட கிண்டலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அந்த ரவை போடும்போது தான் ஒரு கையில் கிண்டிக்கிட்டே ஒரு கையில் போடணும். இது வந்து நல்லா கொஞ்சம் தண்ணி இழுக்கும்.
பார்க்குறதுக்கு இந்த கோதுமை ரவை மாதிரி இருக்கு இல்லைங்களா, கொஞ்சம் தண்ணியெல்லாம் இழுக்கும். நல்லா பொறுமையாகவே வேகட்டும். நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், 1.5க்கு 4 டம்ளர் தண்ணி விட்டேன். ஏன்னா அப்போ தான் நல்லா கரெக்டான பதத்துக்கு வேகும். இன்னொன்று என்னன்னா, ஐயில் வச்சிடாதீங்க, ஸ்லோ ஃப்ளேமில் வைங்க. அப்போ தான் வந்து அது பூ மாதிரி மலர்ந்து வரும். இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வேகணும். இது அப்படியே அந்த தண்ணியெல்லாம் எடுத்துக்கும். 1க்கு 1ன்னு வைக்கிறது 2ன்னு வைக்கிறத விட கொஞ்சம் சேர்த்தியாக தண்ணி விடணும். தண்ணியெல்லாம் இருத்துக்கும். இப்போ வந்து ஐயில் வச்சு அடி பிடிச்சிக்கும், வேகாத மாதிரியே இருக்கும். நம்ம சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா அது அப்படியே கரெக்டான பக்குவத்தில் வெந்துடும். இப்போ பாருங்கள், உப்புமா கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே விட்டு அடி பிடிக்கும். இதை பாருங்கள், கரெக்டாக போயிடுச்சு. இந்த சூட்லேயே இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தால் அப்படியே மலர்ந்து வரும். இது பார்க்கறதுக்கு கோதுமை உப்புமா மாதிரியே இருக்கும். இது வந்து காணும் அப்படின்னு சோளக்கருதுல உப்புமா அப்படின்னா சொன்னால் நம்ப மாட்டாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. இது கொஞ்சம் சூடு ஆறுற, அதாவது இதுலேயே கொஞ்சம் நேரம் வச்சிங்கன்னா அருமையாக இருக்கும் இந்த உப்புமா. ரொம்ப ஹெல்த்தியானது, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. சத்துள்ள இந்த கார்ன் உப்புமா வந்து நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த ஹெல்த்தியான உப்புமா நீங்களும் செஞ்சு பாருங்க. சோளக்கருதுல உப்புமா இது வந்து பெரிய பெரிய சின்ன கடையிலெல்லாம் கிடைக்கிறது இல்லை, சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்குது. பாருங்க, கரெக்டாக வந்திருக்கு. எண்ணெய் ஊற்றுனதும் கரெக்டாக இருக்குது. கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. சூப்பர் மார்க்கெட்டில் மட்டும்தான் விதவிதமான டிஷ்ஷெல்லாம் இப்போ வச்சுருக்காங்க. இந்த ராகியில் சேமியா, ராகியில் இன்னும் என்னென்னமோ வித்தியாசமெல்லாம் இருக்குது. இப்போல்லாம் ஹெல்த்தியாக சாப்பிட்றது அதிகமாகிடுச்சு. குழந்தைங்களும் சாப்பிட்லாம், கண்டுபிடிக்கவே முடியாது. டேஸ்ட்டும் அவ்வளோ பிரமாதமாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தி. நீங்களும் இந்த மாதிரி சாப்பிட்டு பார்த்துட்டு, செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஜோதிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். பாய்.